உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் தற்போது நாளுக்கு நாள் கோடை வெயில் அதிகரித்து வருகிறது. கோடை வெயிலை எதிர்கொள்ள உடலில் நீர்ச்சத்து குளிர்ச்சியை அதிகரிக்க பொதுமக்களுக்கு தர்பூசணி பழம், மோர் வழங்கும் நிகழ்ச்சி கொளத்தூர் கிழக்கு பகுதி கழகச் செயலாளர் ஐ சி எஃப் வ முரளிதரன் தலைமையில் பெரம்பூர் வீனஸ் பஸ் ஸ்டாண்டு எதிரில் நடைபெற்றன. மக்களின் தாகம் தீர்க்க நீர், மோர், தர்பூசணி பழம், குளிர்பானம் போன்ற தாகம் தீர்க்கும் பொருட்களை பகுதி துணைச் செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான திருமதி தாவு பி முன்னிலையில் பொது மக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டை நிக்சன் மைக்கேல் ராஜ் மற்றும் முகமது ரிஸ்வான், பிரவீன் ராஜ், ஆட்டோ மொய்தீன், கோபாலபுரம் கார்த்திக், தில்லி, சலுதீன், அமீர் பாஷா மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் அந்தந்த அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
பிறப்பே கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே. அண்ணாவின் வழியில் அயராது உழைக்கும் பொன்னான கலைஞர் கண்ணாக மதிக்கும் உடன் பிறப்பேம் கழக உடன் பிறப்பேம். அண்ணாவின் வழியில் அயராது உழைக்கும் பொன்னான கலைஞர் கண்ணாக மதிக்கும் உடன் பிறப்பேம் கழக உடன் பிறப்பேம். உடன் பிறப்பேம் கழக உடன் பிறப்பேம், உடன் பிறப்பேம் கழக உடன் பிறப்பேம். தமிழை காக்க தண்டவாளம் தன்னில் தலை வைத்து படுத்த தலைவர் வழியில் தளராது நடக்கும் உடன் பிறப்பேம். தமிழரின் வாழ்வை தரணியில் உயர்த்த தினந்தோறும் உழைக்கும் தன்மான தலைவன் தடம் பார்த்து நடக்கும் உடன் பிறப்பேம். கலைஞரும் விரலை அசைத்து விட்டால் கடல் அலையென திரண்டு நின்றிடுவாய். கலைஞரும் விரலை அசைத்து விட்டால் கடல் அலையென திரண்டு நின்றிடுவாய். தேர்தலும் நெருங்கி வந்து விட்டால் தேனியாய் சுழன்று உழைத்திடுவாய். தேர்தலும் நெருங்கி வந்து விட்டால் தேனியாய் சுழன்று உழைத்திடுவாய். உடன் பிறப்பேம் கழக உடன் பிறப்பேம், உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பேம்.
அதர்மத்தை வீழ்த்த அறவழி தன்னில் போராட்டம் நடத்தும் பார்போற்றும் கலைஞர் புகழாரம் பாடும் உடன் பிறப்பே. துன்பங்கள் கோடி துயரங்கள் கோடி உனை தேடி வரினும் உரமாக நின்று வழிமாறி செல்லா உடன் பிறப்பே. கடலில் ஆடும் கப்பல்களை கலங்கரை விளக்கம் கரை சேர்க்கும். கடலில் ஆடும் கப்பல்களை கலங்கரை விளக்கம் கரை சேர்க்கும். கழகத்தை காக்கும் கண்மணியை.